அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காஞ்சிபுரம் தனி தொகுதி. காஞ்சிபுரம் தொகுதியில் கடும் போட்டி. வெற்றி அதிமுகவிற்கா திமுகவிற்கா? தமிழகத்தில் பதினெட்டாவது மக்களவை தேர்தலானது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற்றது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என நாற்பது தொகுதிகளுக்கும் நடைபெற்றது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவியது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட்டன. இந்த கூட்டணியில் திமுக கூட்டணியே வலிமையான கூட்டணி, மெகா கூட்டணி என அனைவராலும் போற்றப்பட்டது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியும் பல கட்சிகளை ஒருங்கிணைத்து மெகா கூட்டணியை உருவாக்கி இருந்தது. காஞ்சிபுரம் தொகுதியில் திமுகவும் அதிமுகவும் நேரடியாக மோதுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு செங்கல்பட்டு தொகுதியாக நிறுவப்பட்ட இத்தொகுதியானது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு காஞ்சிபுரம் தனி தொகுதியாக மாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கு முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் இடம்பெற்றுள்ள சட்டமன்ற தொகுதிகள்: காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் காஞ்சிபுரம் தொகுதி, செங்கல்பட்டு தொகுதி, உத்தரமேரூர் தொகுதி, திருப்போரூர் தொகுதி, மதுராந்தகம் தொகுதி, செய்யூர் தொகுதிகள் இடம்பெற்று உள்ளன. காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பதினேழு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர். பெண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு பேர். ஆண் வாக்காளர்கள் எட்டு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி பதினாறு பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு பேர். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. சுமார் முப்பது சதவீதம் மக்கள் இங்கு வசித்து வருகிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்துவர்கள் வசித்து வருகிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் எனில் பட்டியல் இன மக்கள் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதமும் பழங்குடியின மக்கள் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் பேரும் வசிக்கிறார்கள். இதேபோன்று மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் முப்பத்தி மூன்று சதவீதம் பேர் வசிக்கிறார்கள். இதில் வன்னியர்கள் இருபத்தி எட்டிலிருந்து இருபத்தொன்பது சதவீதம் வசிப்பதாக கூறப்படுகிறது. இத்தொகுதியில் இந்துக்கள் எண்பத்தி மூன்று சதவீதம் பேரும், கிறிஸ்துவர்கள் ஆறு சதவீதம் பேரும், இஸ்லாமியர்கள் ஐந்து சதவீதம் பேரும் வசிக்கிறார்கள். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் திமுகவின் சார்பில் திரு செல்வம் அவர்களும், அதிமுகவின் சார்பில் திரு ராஜசேகர் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஜோதி வெங்கடேசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்தோஷ்குமார் அவர்களும் இங்கு போட்டியிட்டார்கள்.
தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின் அடிப்படையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் திமுக கூட்டணியே கைப்பற்றும் என்று கூறப்பட்டது. கூட்டணிகள் உருவாக்கப்பட்ட பின்பு வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக இருபத்தொன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று இடங்களையும், அதிமுக இரண்டிலிருந்து நான்கு இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி இரண்டிலிருந்து ஆறு இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டது. தேர்தல் முடிவு பெற்ற பின்பு வெளியிடப்பட்ட கருத்து கணிப்பின் அடிப்படையில் அதிமுக இரண்டிலிருந்து ஏழு இடங்களை கைப்பற்றும் என்றும், திமுக இருபத்தி ஒன்பதிலிருந்து முப்பத்தி மூன்று இடங்களை கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி இரண்டு இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக வெற்றி பெறும் என்று கூறப்பட்டு வந்தாலும் கூட அதிமுக வெற்றி பெறுவதற்கு சாதகமான சூழல் நிலவுவதாக கூறப்படுகிறது. காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுகவும் அதிமுகவும் நேரடியாக களம் காண்கின்றது. எனவே இத்தொகுதியில் திமுக வேட்பாளரை விட அதிமுக வேட்பாளரான திரு ராஜசேகர் அவர்கள் அதிக அளவு செலவு செய்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. திமுக வேட்பாளரும் இங்கு தேர்தல் களப்பணியை சிறப்பாக செய்ததாகவும் கூறப்படுகிறது. காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் பறையர்களும் வன்னியர்களுமே உள்ளார்கள். இவர்கள் இருவரும் சேர்த்து அறுபது சதவீதம் பேர் உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து சிறுபான்மையினர் சமூகம் பதினோரு சதவீதம் பேர் உள்ளார்கள். பட்டியல் இன மக்களினுடைய வாக்குகள் திமுக கூட்டணிக்கு செல்லுகின்றது. வன்னியர் இன வாக்குகள் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு செல்வதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் வன்னியர் இனத்தினுடைய வாக்கானது திமுக அதிமுக என்ற இரு கட்சிகளுக்கும் பிரிந்து செல்லுகின்றது. இதேபோன்று சிறுபான்மையினர்களின் பதினோரு சதவீத வாக்குகளில் பத்து சதவீத வாக்குகள் திமுக கூட்டணிக்கு செல்லுகிறது. ஒரு சதவீத வாக்கு மட்டுமே அதிமுக கூட்டணிக்கு செல்வதாக கூறப்படுகிறது. இந்த கள ஆய்வுகளின் அடிப்படையில் காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான அதிகப்படியான சாத்தியக்கூறுகள் நிலவுகிறது. அதே சமயத்தில் காஞ்சிபுரம் தொகுதியில் இறுதி நேரத்தில் திமுக உடன்பிறப்புகள் சரியாக தேர்தல் பணியை செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுகிறது. இதேபோன்று காஞ்சிபுரம் நகர்ப்புறம் நிறைந்த தொகுதி என்பதனால் நகர்ப்புறத்தில் திமுகவிற்கு செல்வாக்கு உள்ளது என்று கூறப்படுகிறது. அதேபோன்று செய்யூர், மதுராந்தகம் போன்ற பகுதிகளில் கிராமப்புறம் நிறைந்த பகுதியாகவும் உள்ளது. இப்பகுதியில் அதிமுகவிற்கு சாதகமான சூழல் நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் வெற்றி பெறுவதற்கு இரு கட்சிகளும் போட்டி போடுகின்றது. வெற்றி என்பது இங்கு இரு கட்சிகளுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கே ஒரு சதவீத வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் இறுதி நேர கள நிலவரங்கள் மாறியிருந்தால் இத்தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு மூன்றாவது இடத்தையும் நாம் தமிழர் கட்சி நான்காவது இடத்தையும் பெறுகிறது. நன்றி.